ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
வணக்கம். மலையாளத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆன ஒரு படம் தான் இப்போ வந்து தமிழ் டப் பண்ணி ஓடிடியில், அதை தந்தி டிவியில் வந்து ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. கோகுல் கே அந்த படத்தை டைரக்ட் பண்ணிக்கிறாரு. அந்த படத்து பேர் வந்து ஆசிட். இந்த படத்தினுடைய ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு டைம் கிடைச்சா பாருங்கள், இல்லைன்னா தேவையில்லை விட்டுருங்க. அது என்னன்னா, ஒரு பெண்கள் வந்து ஆண்கள் மேலே ஒரு தவறான கண்ணோட்டத்தில், அதாவது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்கன்னா அந்த பெண்ணோட முகத்தில் வந்து ஆசிட் அடிக்கிறது தான் அவங்களுடைய பிரதானமான தொழில். அது வந்து ஒரு எம்எல்ஏவாக இருக்கிற ஒரு அந்த ஊரில் ஒரு எம்எல்ஏவாக இருக்கிற ஒரு எம்எல்ஏவோட தம்பி வந்து அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த தம்பியை அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு முகமூடி அணிஞ்ச ஒரு ஆள் வந்து என்ன பண்ணுறாருன்னா, கூட்டிட்டு போய் தன்னோட ஆணுறுப்பை வெட்டிட்டு அந்த ப அந்த அவரை கொன்னுட்டு அதை கொண்டு வந்து அவங்க வீட்டில் போட்டு போயிடுறாரு. அந்த பெண்ணோட பாடி, அந்த பெண் வந்து பார்க்குற மாதிரி ஆசிட் அடிச்சிருக்காங்க இல்லையா, அந்த பெண் வந்து பார்க்குற மாதிரி அந்த சடலத்தை போட்டு போறாரு. அந்த பெண் சந்தோஷப்படுறாங்க. இதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் எங்கெங்க பெண்களுக்கு ஆசிட் அடிக்கிற ஒரு விஷயம் நடக்குதோ அந்த இடத்துலலாம் போய் அவங்க யார் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து தண்டனைக்கு போயிட்டு வெயிலில் வெளியே வராங்க பார்த்தீங்களா. தண்டனை பா அடையாமல் தண்டனை ஃபுல்லாக அனுபவிக்காமல் பாதியிலே வெயிலில் கூட்டு வந்துடுறாங்கல்ல, அந்த மாதிரி வர்றவங்கள இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கொலை பண்ணுறாங்க. அந்த ஒரு கேங்க்கு, அதாவது ஒரு முகமூடி போட்ட ஒரு ஆள். அந்த ஆள் யார், அந்த ஆள் என்ன பிரச்சனை, எதனால் இப்படி பண்ணுறாருங்கிறத அந்த ஃப்ளாஷ்பேக் போய் அப்படி கதை சொல்கிறாங்க. இது படம் ஆரம்பிச்சதுலேருந்து நானும் பார்க்குறேன். அதாவது இந்த படத்தை ஒரு ஃபுல்லாக நம்மளால் பார்க்க முடியாது, அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா தமிழ் டப் பண்ணதுனால இப்படி இருக்கோ இல்லைன்னு தெரியல. லோ பட்ஜெட் படம் தான், தந்தி டிவியில் இருக்குது, யூடியூப்பில் கூட இருக்குது. இன்னொரு விஷயம்னா லோ பட்ஜெட் படம். இந்த படத்தை வந்து இந்த மாதிரி படங்கள்லாம் எடுக்கிற எடுக்கிறாங்க, ரைட், ஓகே. அது பெண்களுக்கு வந்து பாலியல் வன்கொடுமை இதெல்லாம் நடக்குது, இப்போல்லாம் குறி அதிகமாக நடக்குது. இந்த சட்டத்தெல்லாம் கண்டிப்பாக கொண்டு வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு தான் எல்லாரும் பா போராடுறாங்க, பாடுபடுறாங்க. இப்போ கூட சமீபத்தில் கி நம்ம கிருஷ்ணகிரியில் வந்து பெரிய இஷ்யூ நடந்துச்சு. அதுக்குண்டான தீர்வு இப்போ உடனே கிடைச்சி அது வந்து போயிட்டுருக்கு. ஏன்னா இந்த மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரி பாலியல் குழந்தைகளுக்கான பாலியல் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு கதை இருந்தாலும், இவங்க சொன்ன விதம் வந்து ஆசிட் அடிக்கிறவங்கள மட்டும் அவங்க தாக்கி எடுக்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. ஓகே, படத்தினோட பேர் ஆசிட்டு, அதனால இந்த சீனில் இப்படி எடுத்திருப்பாங்களோ அப்படின்னு நினைக்கலாம். இப்போ நம்ம லோ பட்ஜெட் படம் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்லோ பட்ஜெட் படம் எப்படி இருக்கும்? நம்ம எதுவுமே அதிகமாக இல்லாமல் நம்ம சும்மா ஒரு ஒரு காரு, நாலு பேர், அவ்வளோதான், பக்கம் பக்கமாக வசனம் பேசிகிட்டு இருக்கிறது, அப்புறம் ஒரு ரெண்டு ஹீரோயின் ஆர்டிஸ்ட்டு, அவ்வளோதான். அப்புறம் நம்ம அப்படியே படத்தை கொண்டு போய் முடிச்சுட்டு இவ்வளோதான் ஸ்டோரின்னு முடிச்சிடுறாங்களா? அந்த மாதிரி ஒரு பத்தோட பதினோட அத்தோட இது ஒன்று, அதுதான் இந்த ஆசிட்டு. இதை விருப்பம் இருந்தால் நீங்கள் பாருங்கள், இல்லைன்னா அதை விட்டுருங்க. அப்படி ஒன்றும் பிரமாதமாக கண்டிப்பாக பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற படமெல்லாம் இது கிடையாது. சும்மா ஒரு டைம் கிடைச்சா பாருங்கள், அவ்வளோதான். வேற என்ன? Thank you.